கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வேல் முருகனுக்கரகரோகரா. Puthuyugam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. ஒவ்வொரு நாள் பொழுது நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ராசி பலன். நம்ம நிறையா இந்த காசி யாத்திரைக்கு புக் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுடைய பெயர்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கீங்க. மற்றற்ற மகிழ்ச்சி. இப்போ கும்பமேளா முடிஞ்சிருக்கு. இந்த கும்பமேளா முடிஞ்சு இந்த இந்த பிரயாணம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. காசி, கயா, திரிவேணி சங்கமம், அயோத்தி, இந்த பிரயாணம் பிரீமியமாக நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு இரண்டு மூன்று தடவை இந்த யாத்திரை போடுறோம். அது ரொம்பவுமே பயனுள்ளதாகவும் பலமுள்ளதாகவும் இருந்துட்டுருக்கு. போயிட்டு வந்தவங்களுடைய லைஃப்பில் பெரும் மாற்றம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது இல்லையா? சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் திருநாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி, அதிகாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய திதி சதுர்த்தி, பிற்பகல் பன்னெண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு பஞ்சமி. சந்திராஷ்டம நட்சத்திரம் ஆயில்யம், அதிகாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடம் வரை, பின்பு மகம். கடகம் சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்னைக்கு தை இருபது பாருங்க. ஒவ்வொரு நாட்கள் அப்படியே வேக வேகமாக வேக வேகமாக போயின்னு இருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போது இப்போ தான் நியூ இயர் முடிஞ்ச மாதிரி இருக்குது, பொங்கல் முடிஞ்ச மாதிரி இருக்குது, அடுத்தது பிப்ரவரி மாதம் வந்துருந்த நாட்கள் போகும் பொழுது ரொம்ப அழகாக ஒரு ஷார்ட்ஸில் வந்து நான் பார்த்தேன். அது ஒவ்வொரு நாட்கள் போகும் பொழுது ஒவ்வொரு நாட்கள்லேயும் ஒரு வயதும் மாறுது. ஒவ்வொரு நாட்கள் நம்ம போகும்போது எதையும் சாதிக்காத ஒரு நிலை வந்தது அப்படின்னு சொன்னால் அதுவே ஒரு பழகிடுமா. கொஞ்ச நாட்கள் நினச்சி இந்த சாதிக்கிறது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறதே மறந்துடுமா. அதனால் தினம் தினம் உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். தினம் தினம் உங்களுடைய கடமையை செய்யணும். தினம் தினம் மற்றவர்களுக்காக மாற்றிக்கொள்ளுறதுங்கிறத விட உங்களுக்காக நீங்கள் உங்கள் நேரத்தை ஒதுக்கி அதற்கு ஸ்பெண்ட் பண்ணி தியானம், யோகா, ஆரோக்கியம், அதே மாதிரி தொழில், இது போன்ற விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு Puthuyugam ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பன்னெண்டு ராசிக்குண்டான பலாபலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம்.
மேஷராசி நண்பர்களுக்கு ஒரு விஷயம் நினச்சது நடக்கக்கூடியதை பற்றி யோசிப்பீங்க. ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் நடக்கலை அப்படின்னா சரி பொதுவாக இது வந்து இப்படி தான், கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், இது வந்து பழகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சரி இது பழகிடுச்சு அடுத்தது பார்ப்போம் அப்படிங்கிற யோசனைகள் மனசில் இருந்துட்டு இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம் போன்ற பிரயாணத்தை பற்றி நிறைய சிந்தனை பண்ணக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துல கோவித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. வேலை வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நிறைய யோசனைகள், அந்த யோசனை கூடிய சீக்கிரம் நடந்தது அப்படின்னா நமக்கு பண வரவா வருங்கிற ஒரு சந்தோஷங்கள் கூடிய ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கவங்க, இடம், விவசாயம், காய்கறி தோட்டம் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே போன்று பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒருத்தரை நம்பி பணம் கொடுத்தோம்னா ஏமாந்துருவீங்க. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. கொடுத்துட்டேனே கொடுத்துட்டேன், ஏன் சார் இதுதான் சார் அதுதான் அப்போல்லாம் யோசிக்கல, தெரியாமல் கொடுத்துட்டேன், இப்போ தான் யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசனைகள் இருந்துட்டு இருக்கும். இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினம். இறைவன் உங்களுக்கு ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை வச்சுட்டு இருப்பார். அதாவது ஒரு இடத்துல நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா இன்னொரு இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு இடத்துல வருத்தப்பட்டால் இன்னொரு விஷயத்துல சந்தோஷம். உதாரணமாக பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தையில பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மன திருப்தியாக இருந்துருவீங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் அப்படியே டிவி போட்டு பார்த்தா மன சந்தோஷம், ஃபோனில் பார்த்தா அப்படி அப்படியே மனசை வந்து டைவர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்தை பற்றி யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லோர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்டென்ஷன் சொல்லுவாங்களே, ஒருத்தரை பார்த்த உடனே இவங்க இப்படி யோசிக்கிறாங்களோ, இவங்க நினைக்கிறாங்களோ, சார் அப்படியெல்லாம் இருக்காது, இருந்தாலும் இவங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சிந்தனைகள் மனசில் வந்து டக்குன்னு கிராஸ்ப் ஆகும். அதுக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. ஏன்னா மனம் சில நேரங்கள் சில விஷயத்தை நமக்கு உணர்த்தலாம். அதனால் அதில் கவனம் என்பது தேவை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வியாபாரம் பற்றிய சிந்தனைகள் அனுகூல்யத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் பெருமாள் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா தினம் உங்களுக்கு சாதகம். மேஷராசி நண்பர்களுக்கு. ரிஷபராசி நேயர்களே, ஃபுட்பால் பிளேயராக இருந்துட்டு இருக்கவங்க, செஸ் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் கிரிக்கெட் பிளேயராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஸ்போர்ட்ஸில் பொதுவாக இருந்துட்டு இருக்கவங்க, சாம்பியன்ஷிப்புக்காக நான் வந்து நல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், சக்ஸஸ் ஆகணும். அதே மாதிரி ஐடியில், டெலிகாமில், கம்ப்யூட்டர் சம்மந்தமான சேல்ஸ் அண்ட் சர்வீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா எஸ்ஏபியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இது போன்ற டெக்னாலஜி சம்மந்தமான ஒர்க்கில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் இன்றைய தினத்தில். ஒரு விஷயத்தை நோக்கி உங்களுடைய தபம் உங்களுடைய தபம் நிச்சயமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பல பேர் நெகட்டிவாக பேசுவாங்க, பல பேர் நெகட்டிவாக பேசுவாங்க. அதெல்லாம் அப்பப்போ அப்படியே மனசில் வந்து அதுக்கப்புறம் ச்சே இதெல்லாம் தாண்டி வருவோம். இந்த ஒரு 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 இதில் வந்து ரொம்ப அழகாக இந்த சுதாகர் கோபி உங்களுக்கு தெரியும், நகைச்சுவை, அவங்களுடைய விஷயம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ நகைச்சுவையாக நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அதில் இந்த ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்க வருவாங்க, என்னப்பா சேர்த்து வைக்கிறியா, ஏதாவது சேர்த்து வையேன் வாழ்க்கையில என்ன சேர்த்து வைக்க வேண்டாம் அப்படின்னா, ஆமாம் ஆமாம்மா இப்போ தான் சேர்த்து வச்சேன், பேங்க்கில் இதெல்லாம் போட்டேன். என்னது போட்டேன் அப்படின்னோடனே வயிற்றுல பேர்ன் ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, இடங்கிடம் ஏதாவது வாங்க, நகை கிகை வாங்க வேண்டியதானே. ஆமாம்மா இப்போ தான் இடமும் வாங்கினா நகையும் வாங்கினோன்னொன்னே அப்படியே காதுலேருந்து புகை வரும். அப்போது அவர் சொல்லுவார் என்னென்னா, இப்படி தான் அட்வைஸ் பண்ணுறது, கடைசியில் இதெல்லாம் வாங்கிட்டேன்னு சொன்னால் அப்படியே வயர்லாம் பேர்ன் ஆகுறது, பொறாமப்படுறது. இந்த மாதிரி ஒரு ஒரு நகைச்சுவையாக ஒரு அழகான விஷயத்தை வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி லைஃப்பில் நிறைய நபர்களை பார்ப்பீங்க. அது ஃபேமிலியிலே ஆகட்டும் சரி, வெளியிலே ஆகட்டும் சரி, ஏன்னா வளர்ச்சி இவங்களுக்கு ஏன் பிடிக்கல அப்படிங்கிற யோசனைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். இன்னும் இந்த சப்போர்ட் இருந்ததுன்னா இன்னும் பத்து மடங்கு நான் ஜெயிப்பேன், இந்த சப்போர்ட் மட்டும் இருந்ததுன்னா நூறு மடங்கு ஜெயிப்பேங்கிற உணரக்கூடிய அற்புதமான நாள். இதை நம்பலாமா வேண்டாமான்னு பல விஷயத்தை யோசிப்பீங்க. இது நம்பிக்கை ஃபிஃப்டி ஓகே, இதெல்லாம் இதில் இல்லை இதில் இந்த பாயிண்ட் கரெக்டு தானே அப்படின்னு அந்த பாயிண்ட்ஸாக பிரித்து வச்சு அதில் ஒரு விஷயத்தை சரியாக எடுத்துப்பீங்க. குழந்தைகள் குழந்தைகளுடைய சின்ன சின்ன விஷயத்துல ரொம்ப கேர் எடுத்து பார்க்கக்கூடியதாக ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு புது முயற்சியும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போது ஒரு நல்ல செயல் நோக்கி நம்ம போகிறோங்கிற ஒரு பெரிய திருப்தி உங்களுக்கு கூடி வரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். விடாமுயற்சி உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். கம்பெனி ஃபேக்ட்ரியெல்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய லாபங்கள் கூடி வரும். முயற்சி திருவினையாக்கும். விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி நண்பர்கள் பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. கடனுக்காக கடன் வாங்குறத தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாட்டோட இந்த தினம் ஆரம்பிச்சீங்கன்னா தினம் உங்களுக்கு சாதகம். மிதுன ராசி நேயர்களுக்கு மிதுனத்துக்கு இன்னைக்கு ரொம்ப நன்னா இருக்கு. அதே மாதிரி கடவுள் ஒருத்தரை சந்திக்க வைக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சந்திக்க வச்சு நீங்கள் அவங்ககிட்ட பேசுறீங்க. எப்பவுமே இந்த ரெகுலர் டச்சுன்னு சொல்லுவாங்க. பிஸ்னஸில் ரொம்ப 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 முக்கியம் கான்டாக்ட்ஸ். எங்கிட்ட ஒருத்தர் பேசும்போது சொன்னார், இந்த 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 ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உனக்கு எத்தனை பேர்த்த தெரியும், இந்த ஒரு விஷயம், ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, ஒரு நூல் சம்மந்தமாக இருக்குது, நூல் சம்மந்தமான இதில் வந்து உனக்கு எத்தனை பேர் தெரியும், அதே மாதிரி கார்மெண்ட் சம்மந்தமாக உனக்கு எத்தனை பேர்த்து தெரியும்னு இப்படிலாம் கணக்கெடுத்து போட்டு பார்த்தா நமக்கு ஒன்றுமே தெரியறதில்ல. ஏன் தெரியறதில்ல? அப்போ நம்ம கான்டாக்ட்ஸை சரியாக வளர்த்துக்கிறது இல்லை. கான்டாக்ட்ஸை கரெக்டாக வளர்த்துக்கணும். அவங்க கூட கரெக்டாக அதை பரிமாறி பேசி ஒரு மாதத்துக்கு ஒருக்காவோ அல்ல இரண்டு மாதத்துக்கு ஒருக்காவோ சந்திக்கிறது. இந்த மாதிரி கான்டாக்ட்ஸை பெருக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் இறைவன் உங்களுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்கார். இனிமேலும் அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். நல்ல முயற்சி மிகப்பெரிய வரத்தை தரக்கூடியதாக இருக்கும். பணவரவுகள் கூடி வரும். சில நேரங்கள் இந்த முடிவு எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்னு கவலைகளும் சில சந்தேகங்களும் இருப்பது மற்றவங்ககிட்ட கேட்டு அதை செயல்பட்டுக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். சில முக்கிய நபர்களை சந்தித்து அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே நீங்கள் மற்றவர்கள்ட்ட சொல்லும்போது அவங்களுக்கு ரொம்ப ஆனந்தப்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருந்துட்டு இருக்கும். மிதுனராசி நண்பர்கள் காலேஜ் படிச்சுட்டு வேலைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நான் காலேஜுக்கே போட்டிருக்கேன், இந்த காலேஜ் கிடைச்சதுன்னா நான் சக்ஸஸ் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க நிச்சயமாக கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் வெற்றி பெறும். கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கும். அதுக்கு மற்றவங்க நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்கன்னு மற்றவங்ககிட்ட சொல்லாதீங்க. அது உங்களுக்கே பிரச்சனையாக மாறத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்துல பெருமாள் வழிபாட்டோட இந்த தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். கடகராசி நேயர்களை விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். நல்லவர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன விஷயங்கள்ல யோசிச்சு செயல்படுவீங்க. கண்டிப்பா அது ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கு. நாலஞ்சு நாளா அப்பா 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 நான் பட்ட பாடு சொல்லி மாறாது சார், ஏன் விட்டுருங்களேன், இதெல்லாம் பழகிடுது எனக்கு. ஏன்னா பழகிடுது. ஒவ்வொருத்தர் பின்னாடி முதுகு பின்னாடி குத்துவா, பின்னாடி பேசுகிறா, எதையுமே யார் மேலேயுமே நம்பிக்கை போச்சு அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள்ல இருக்கும். இன்றைக்கும் குறிப்பாக ஆயில நட்சத்திரத்துக்கு கவனம் தேவை. பூசம் புனர்பூசத்துக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. இருப்பினும் இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. மற்றவங்க பேசக்கூடிய காசிப்ஸ் எடுத்து நீங்கள் பேசப்படாது. இன்றைய தினத்தில் சிரிச்சுட்டு போயிடணும். சரி இப்போ இதெல்லாம் இப்படி தான் அப்படின்றத சிரிச்சுட்டு போயிடணும். அதுதான் ஒர்க் ஷாப்பில் அதே மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப வெயிட்டான பொருட்கள் தூக்குறது, ரொம்ப ஆபத்தான விஷயங்களில் ஹேண்டில் பண்ணக்கூடியதில் கவனம் என்பது தேவை. இவங்க என்ன மதிக்கலை, இவங்க என்ன சொல்லலை, இவங்க இந்த எதிர்பார்ப்பு மட்டும் கம்மி பண்ணிட்டீங்கன்னா போதும், மற்ற எல்லாமே பயப்பட வேண்டியதில்லை. சொந்த பந்தங்கள்கிட்ட உற்றாரோன்ட்ட எதிர்பார்ப்பு, இவங்க இதை சொல்லணும், thanks சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. அவ்வளவுதான். இன்றைய தினத்துல விநாயகப் பெருமான் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தடங்கள் இல்லாம எல்லா காரியம் வெற்றியாகும். சிம்மராசி நேயர்களுக்கு சிம்மத்துக்கு நிறைய விஷயங்கள் எப்பவுமே அந்த நேரம் வரும்பொழுது தான் புரியும்னு சொல்லுவாங்க. அது இப்பதான் தெரிய வருது. நான் அப்பவே நினைச்சேங்க, நான் நினைச்சேன், உண்மையாவே நினைச்சேன், கரெக்டாக இருக்குது தெரியுமா, என்னமோ என் மனசுல தோன்றது பூரா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நடக்குது. அது எப்படின்னு தான் எனக்கு சொல்ல முடியல அப்படிங்கிறத நீங்க ரொம்ப அழகா உணரக்கூடிய தினம். குறிப்பாக மக நட்சத்திரத்துக்கு பூரம் உத்தர நட்சத்திரத்துக்கு பரவாயில்லையா இருக்கு. மக நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு கவனம் தேவை. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதே சமயத்துல மற்றவர்கள் பேச்சை பேசப்படாது. ஒரு சப்ஜெக்ட்ல வந்து இவரை நம்பி இவரை கைவிட்டுறப்படாது. அதுல ரொம்ப கவனம் என்பது தேவை. ரொம்ப நாள் பேசி இந்த ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட பேசலை, ரொம்ப நாளாக இவன் எனக்கு பிஸ்னஸ் கொடுத்துட்டு இருந்தா இப்போ கொடுக்கல. இந்த மாதிரி சில நெகட்டிவான விஷயங்கள் ஏதோ ஒரு நல்லதுக்கு தான். அது எப்போ புரிய வரும்? இன்னொரு நைன்டி டேஸ் கழிச்சதுக்கப்புறம் புரிய வரும். இப்போதைக்கு அதை பற்றி பெருசாக தெரியாது. சிம்மராசி அன்பர்கள் இல்லாததை பற்றி வருத்தப்படுறதை விட இப்போ என்ன நம்மளால் முடியுங்கிறத நீங்கள் யோசிச்சிங்கன்னா வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒரு ஒரு இந்த இந்த பழக்கம் எனக்கு லைஃப்பில் ஆகாது, இதை விட்டுட்டேன்னு வைங்களேன் லைஃப்பில் ரொம்ப நன்னா இருப்பேன்னு சொல்கிறத டப்புன்னு நிறுத்தி அடுத்த விஷயத்தை நோக்கி நீங்கள் பிரயாணம் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. வேலைவாய்ப்பு இடமாற்றம் பண்ண வேண்டாம். பண்ணுறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிச்சுக்கணும். குறிப்பாக மகா நட்சத்திரம் இருக்கிறவங்க பூரம் உத்தர நட்சத்திரத்துக்கு சாதகமாக இருக்குது. இன்றைய தினம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும்.
கன்னிராசி நேயர்களுக்கு, கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். இன்றைய தினத்துல திருமண காரியங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். அதே சமயத்துல குழந்தை வரம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஐயுஐ ஐவிஎஃப் எல்லாம் பண்ணவங்களுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க நன்னா இருக்கும். நிறைய முயற்சிகள் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். குழந்தைகள் மூலமா பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமா குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைய தினத்தில். திருமண மண்டபம் வச்சுட்டு இருக்கவங்க, சினிமா தேட்டர் வச்சுட்டு இருக்கவங்க, இடம் வச்சுட்டு இருக்கவங்க, வாடகைக்கு விட்டுருக்கிறவங்களுக்கு ஆள் வரல சார் வேலைக்கு, ஐயோ நான் படுற பாடு, ஆளே வரமாட்டேங்கிறா, ஏன்னே தெரியல, நானும் முயற்சி பண்றேன் முயற்சி பண்றேன் முயற்சி பண்றேன் ம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவாளுக்கு ஆட்கள் சேர்ந்து வருவா, கூடி வருவா. கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. நல்லவர்களுடைய சந்திப்பு மிகப்பெரிய மன திருப்தியை தரக்கூடிய அற்புதமான நாள். கேமராமேனாக இருந்துட்டு இருக்கவங்க, அதே மாதிரி சினிமா சம்பந்தமான துறைகளில் இருந்துட்டு இருக்கிறவங்க, முக்கியமான பொறுப்புகளில் வகிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். மற்றவர்களுடைய ஹெல்ப் உங்களுக்கு நிறையா இருந்துட்டு இருக்கும். உங்களுக்கு புரியாத விஷயத்தை இன்னொருத்தர் சொல்லிக் கொடுப்பா, அதை கேட்டுப்பேன். கன்னிராசி அன்பர்களுக்கு முந்தியெல்லாம் கேட்க மாட்டேன், இப்போ அப்படி இல்லை, கேட்டுக்கிறது, புரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு தகுந்தாப்புல செயல்படுறது மிகப்பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னி ராசி அன்பர்கள் முதலீடு போட்டு ஒரு விஷயத்தை பண்ணுவீங்க, உங்களுக்கும் உங்களுடைய பார்ட்னர் அவங்களுக்கும் லாபமாக அமையும். இன்றைய தினத்தில் ரொம்ப வயசானவங்களை கவனமாக பார்த்துக்கணும். கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் குரு வழிபாடு தான். உங்களுக்கு எந்த குரு காட்டாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவோம். குரு தொட்டு காமிச்ச வித்தை சக்சஸ் தான் எல்லாமே இல்லையா? இன்றைய தினம் துளாராசி நண்பர்களுக்கு துளாராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். கவலையே பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் கால் சம்பந்தமான உபாதை, முட்டு சம்பந்தமான பிரச்சனை, இடுப்பு சம்பந்தமான பிரச்சனை, இதில் கவனமாக இருக்கணும். மற்றபடி துளாராசி என்பவர்களுக்கு நல்லா இருக்கும். கடனுக்காக கடன் வாங்கக்கூடாதுங்க. அதே மாதிரி வேலை வாய்ப்பில் இருக்கிற பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும். இன்னொருட்ட போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாம் கேட்டுட்டு திருப்பி நீங்கள் யாரை பற்றி குற்றம் சொன்னீங்களோ அவங்க உங்களை தான், உங்களை பற்றி எவ்வளோ சொன்ன எங்கிட்ட தான் சொன்னார், அது சொல்ல வேண்டான்னு வேற சொல்லியிருக்காரு. அதாவது புலம்புறாருங்க. அதாவது நீங்கள் சொன்ன வருத்தத்தை அவர் போய் அவர்கிட்டயே சொல்லுவார். யாரை பற்றி சொன்னீங்கன்னா அவர்கிட்டயே சொல்லிடுவார். ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா? இனிமேலும் கவனம் தேவை, யதார்த்தமாக பேசாதீங்க. அதே மாதிரி என்கிட்ட நகை இவர் இருக்குது, ஆபரணம் இவர் இருக்குது, எல்லாத்தையும் ஓப்பனாக பேசுறது முந்தி இருக்கலாம், இப்போ அப்படி பேசப்படாது. இடம் விட்டு இடம் மாற்றங்கள் பண்ணி இப்போ திருப்பியும் ஒரு புது புது முயற்சி எடுப்போம். ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணும்போது ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க. Because கடவுள் உங்களை ஒரு நல்ல விஷயத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டு இருக்கார். நீங்கள் அவரை பெருமையாக பேச அவர் உங்களை பெருமையாகவே பேச மாட்டார். அதில் ரொம்ப கவனம் என்பது தேவை. நீங்கள் பண்ணக்கூடிய இதில் வந்து எதை நம்ம பண்ணுறோம், எதை நம்ம வந்து எடுத்து நம்ம அடுத்த ஸ்டெப்பாக வைக்கிறோங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டால் மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். துளாராசி நண்பர்களுக்கு உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் வரும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்பொழுது அதன் மூலமான ஃபீட்பேக் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்னமே யூகித்து பார்த்து கொள்வது நல்லது. துளாராசி நண்பர்கள் பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக வாங்குறது பற்றி யோசனை. வண்டி ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது, என்னது ச்சே, இது பாருங்க கீழே வச்சா ரேட் பைட் கடிச்சிருது, ஒயர்லாம் போச்சு போச்சு, இந்த இந்த டயர் ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்கு, ஐயோ யோ யோ எத்தனை தடவை சொன்னாலும் தெரியல, இது என்ன இத்தனை தடவை மாற்றினாலும் இந்த லைட்டு இந்த ஏசியும் மாற்றவே முடியலையே, திருப்பி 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 பிரச்சனை, பேசாமல் புதுசாக வாங்கிடலாம். அந்த மாதிரி ரொம்ப நாளாக திருப்பியும் சர்வீஸ் பண்ணி திருப்பியும் ப்ராப்ளமான விஷயத்தை பற்றி பேசக்கூடிய தினம். துளாராசி நண்பர்கள் இன்றைய தினத்துல வணங்கக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடுங்க. எல்லா விஷயத்தையும் நன்மை தரக்கூடிய அற்புத வழிபாடு. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிகத்துக்கு இன்றைய தினத்துல சாதகம் உண்டு. மாற்றம் தான், சிறு சிறு மாற்றங்கள் இருக்கும்ல. சில பேர் டேபிள் இப்படி மாற்றி இப்படி இப்படி மாற்றிடலாம், அது கிழக்க பார்த்த வச்சுக்கோங்களேன், ஆ இதுதான் அப்படின்னு சொல்லி மாற்றி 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 சில விஷயங்களை வைப்பா. சில பேர் வாஸ்து பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல சில விஷயங்கள் எடுத்து பண்ணுவாங்க. பேர் மாற்றுறது, இடம் மாற்றுறது, கடைக்கு பேர் வைக்கிறது, கம்பெனிக்கு பேர் வைக்கிறது, இப்படி பேர் மாற்றி வைக்கிறது, இதெல்லாம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு ரொம்ப உகந்ததான தினமாக இன்றைய தினம் வந்து இருக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கிறது, விசேஷங்களுக்கு போகிறது, சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறது, சொந்த பந்தங்கள்கிட்ட உட்காந்து பேசுறது, அவாட்ட தெரிஞ்சுக்கிறது, சொல்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்குண்டான அற்புதமான தினம். வேலை வாய்ப்பு கூடி வரும், நல்ல நல்ல மனிதர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம முன்னாடி பேசி பின்னாடி ஒன்று பேசுவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து அதுக்கப்புறம் செயல்படுத்துறது நல்லது. நம்ம ஃபர்ஸ்ட் சர்க்கிள் யார், நம்ம செகண்ட் சர்க்கிள் யார், இவாட்ட நம்பலாமா வேண்டாமாங்கிறத நூறு தடவை யோசித்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி நண்பர்கள் மிகப்பெரிய ஒரு பொசிஷன், மிகப்பெரிய ஒரு வேலை, மிகப்பெரிய ஒரு இதில் இருக்கும் பொழுது அது அப்படியே அந்த டிக்னிட்டியை கொண்டு போயிட்டீங்கன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரும். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைய தினத்துல நீங்க வணங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலை இல்லை மனம். தனுசு ராசி நேயர்களே, தனு ராசிக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முடிவுகளும் பார்த்து பார்த்து எடுப்பீங்க. இதை பண்ணலாமா வேண்டாமா, yes no yes no yes நோன்னு முடிவெடுப்பீங்க. ஏன்னா முந்தியெல்லாம் தப்பு பண்ணிட்டேன் சார், you you தெரியாமல் இறங்கி ஏன் கேட்குறீங்க. இன்னியெல்லாம் அப்படி கிடையாது. ஹோட்டல், ஒரு மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, ஒரு புதுசாக ஒன்று ஆரம்பிக்கணும் சார், ஸ்நாக்ஸ் ஷாப் மாதிரி ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். உணவு சம்பந்தமான இதை எடுத்து செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல பலன்கள், நற்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். சில பேருக்கு நம்ம கூடவே இருந்து ச ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி அப்படியே நமக்கு பழகி போயிடுது. செகண்டாக இருந்து பழகி போயிடுது, நமக்கு பழகி போயிடுது. அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு சாதகமாக இருக்க அவங்களே நம்பி இருந்து அவங்க ஒரு பதவியோ ஒரு ஒரு பெரிய பொறுப்புலையோ வந்ததுக்கப்புறம் உங்களை விட்டுடுவாங்க. அதையே ஒரு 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 பத்து வருஷம் பேசுவீங்க. அந்த பத்து வருஷம் ஏற்கனவே இருந்த வருஷம் வே வேஸ்ட்டாக போயிடுறது, இந்த பத்து வருஷமும் வேஸ்ட்டாக போயிடும். ஸோ உங்களுடைய இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கக்கூடிய சப்ஜெக்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ரொம்ப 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 இது கரெக்ட் வேண்டாம், இதை மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா டப்புன்னு அதை மாற்றிக்கிறது அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு தாங்க இன்றைய தினத்துல பெரும் பாக்கியத்தை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நேயர்களுக்கு எல்லாமே விட்டு கொடுத்து போயிடுவீங்க. விட்டு கொடுத்து எதுக்கு சார் பிரச்சனை, ஏன் சத்தங்கிட்டம் போட்டு டென்ஷன் ஆகி மண்டையை உடைச்சு, ஏன்னா வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்தாச்சு, வேண்டாமா வேண்டாம், சரியா சரி போ, என்னமோ நடந்துட்டு போட்டோம், இப்படி சொன்னியா அதுக்கும் சரி, இப்படி சொன்னியா அதுக்கும் சரி, இந்த இடத்துல அதுக்கும் சரி, என்னமோ நடந்துட்டு போட்டோம். ஏன்னா எதுவுமே நிரந்தரம் இல்லை வாழ்க்கையில். இதில் போட்டு அடிச்சுண்டு பேசிண்டு முட்டிண்டு எனக்கெல்லாம் முடியல, இனியெல்லாம் ஸ்ட்ரென்த்து வேணும்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை பற்றி எடுத்து சொல்லுவீங்க. எஸ், கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா சண்டை போட்டு விவாதம் பண்ணி தான் ஒரு விஷயத்தை வாங்கணும்னு கிடையாது. சாதாரணமாக பேசி நடந்தால் நடக்கட்டும். அப்படி இப்போ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும், எல்லாமே சாதகமாக அமையும். தைரியமாக இருக்கலாம், கவலைப்பட வேண்டாம். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக அமையும். தம்பி தங்கைக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் எடுத்து பண்ணுவீங்க. பரிசுகள் வந்து குவியக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். பணம் இவா கொடுக்க வேண்டியிருக்கு, இவா தர வேண்டியிருக்கு, ஆனால் இன்னும் தரமாட்டேங்கிறான்னு ரொம்ப வருத்தப்பட்டவங்களுக்கு அதுக்குண்டான பிரார்த்தனைகள்லாம் பண்ணிக்கிறது நற்பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்துல உங்களுக்கு ஐயப்ப சுவாமி வழிபாடும் அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடும் மிகப்பெரிய பலன்களை தரும். கும்பராசி நேயர்களுக்கு எப்பவுமே யோசிச்சு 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 சில விஷயங்களை எடுத்து பண்ணுவீங்க. இதில் லாபம், இதில் நஷ்டம், இதில் லாபம், உங்களுக்கு எல்லாமே சாதகமாக வரும். தைரியமாக இருக்கலாம். பணவரவுகள் கூடி வரக்கூடிய அற்புதமான நாள். புது வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான யோகங்கள் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். சில பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க, பார்த்து கேட்டு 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 அப்பா காதெல்லாம் வலிக்குது சார் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து இருந்துட்டு இருக்கும். பேசாமல் நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோங்கிற யோசனை நம்மளே அப்படி இல்லைன்னா கூட அப்படி பண்ண வச்சிருவா. அதனால் ரொம்ப அட்வைஸ் எடுத்துக்காதீங்க, ஐடியாஸ் எடுத்துக்கோங்க. வீட்டில் ஏதாவது பராமரிப்பு, அதே மாதிரி வீட்டில் ஏதாவது வாஸ்து சம்பந்தமான குறைகள்லாம் இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கிறது நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் இன்றைய தினத்தில் அனுகூல்யம் தரத்துக்குண்டான அற்புதமான தினம். அதனால் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு துணை நிற்கும் அற்புத வழிபாடு. மீனராசி நேயர்களே, இன்றைய தினத்தில் லாபம் நஷ்டம் ரெண்டுமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி, பாதி பாதி. இது வந்து லாபம் நஷ்டம். இன்னைக்கு சாதகமாக இருக்குமா சார்? சில பேருக்கு சாதகமாக இருக்கும், ஜாதகத்தை பொறுத்து. சில பேருக்கு கொஞ்சம் வீக்காக இருக்கும். பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்து பண்ணுங்க. நண்பர்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடாதீங்க. டப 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 பட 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 அந்த கிரிப்பை எப்போனைக்குமே வச்சுக்கணும். அதே மாதிரி பேலன்ஸ்டாக மைண்டை வச்சுக்கணும். நகைச்சுவை பேசுகிற இடத்துல பேசணும், கோச்சுக்கிற இடத்துல கோச்சுக்கணும்.
ஸ்டடியாக இருக்கிற இடத்துல இருந்துக்கணும். இதெல்லாம் பர்ஃபெக்டாக யோசிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நேரத்துக்கு தூங்கி, நேரத்துக்கு சாப்பிட்டு, நேரத்துக்கு யோகா பண்ணி, நேரத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணி, நேரத்தை கடைபிடித்தால் வாழ்க்கையில் வெற்றி வெற்றி வெற்றி. கம்ப்யூட்டர் சம்பந்தமான துறைகளில், கட்டிடம் சம்பந்தமாக, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமாக, ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக, காய்கறி சம்பந்தமான விற்பனை பண்ணிட்டு இருக்க கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி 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 தேடி. மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்துல மூகாம்பிகை வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. பன்னெண்டு ராசிக்குண்டான விசேஷ பிரத்யேக பலாபலன் பார்த்துட்டு அடுத்து ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் நான் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஒரு பூஜை பண்ணுறவர், அவர் இடத்துக்கு வேறு வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் வந்து ஒரு சின்ன உண்டியல் மாதிரி ஒன்று வச்சுருந்தார். அதாவது இந்த சின்ன உண்டியல் மாதிரி ஸ்டீலில் பூட்டு போட்டு திறக்கிற மாதிரி வச்சுருந்தார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி அல்லது அவருக்கு ஏதேனும் ஒன்று இருந்தது அப்படின்னா சுவாமிகிட்ட வேண்டி அந்த காசை எடுத்து போட்டுருவார். போட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்வார். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் திருப்பி சுவாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு போவார். நான் கேட்டேன், எதுக்குங்க இந்த காசு டெய்லி உண்டியில் போகிற சேமித்து வைக்கிறாருன்னு கேட்டேன். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார். ஒரு மன கஷ்டம் இருக்கும், வீட்டில் ஒரு சண்டையாச்சு, ஒரு பிரச்சனையாச்சு, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். நேராக இப்போ நான் உங்ககிட்ட தான் சொல்கிறேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். ஒரு காசு எடுப்பேன், மனசில் ஒழிஞ்சு ஆண்டவா இன்னைக்கு யார் திருஷ்டிப்பட்டதுன்னு தெரில, என்னன்னு தெரில, என்னை காப்பாத்திரு அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய குலதெய்வத்துக்கு எடுத்து போட்டுருவேன். போட்டுட்டு இந்த பக்கம் நான் போயிடுவேன். அதே மாதிரி இன்னைக்கு யாராவது ஒரு விஷயம் நடக்கணும், அதுக்கும் வேண்டி மனசில் வேண்டி அந்த உண்டியல் எடுத்து போட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். பகவான்கிட்ட விட்டுடுவேன் சார். என்னோட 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 அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்த, என் குரு சொல்லிக் கொடுத்த ஒரே விஷயம் தான், பகவானுடைய காலில் விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். அதனால நான் இந்த ப்ராக்டிஸ் எடுத்துன்னு இருக்கேன். எவ்வளோ பெரிய தத்துவத்தை, எவ்வளோ பெரிய விஷயத்தை ரொம்ப ரொம்ப அழகாக சொல்லிட்டார். சரி, இந்த காசை என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த பிரயாணத்துக்காக செலவு பண்ணிப்பேன், இல்லைன்னா அந்த கோயிலில் கொண்டு போய் உண்டியலில் போட்டுடுவேன் அதை. ஏன்னா அவருக்கு உண்டானது அவருடைய பாதத்தில் சென்றுவேன். ஒரு மாசத்துல நான் எடுத்து பார்த்தா, ஒரு வருஷத்துல எடுத்து பார்த்தா இவ்வளோ காசு சேர்ந்துடும், இவ்வளோ காசு. அப்போ இவ்வளோ பிரச்சனையை நான் சால்வ் பண்றேன், இவ்வளோ பிரச்சனையை என் இறைவன் என்னை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அப்போ நம்மனால ஒண்ணுமே கிடையாது, எல்லாம் பகவான் தான் அப்படின்னு சொல்லி பாருங்க, அதை தூக்கி பாருங்கன்னாரு. அவ்வளோ வெயிட் இருந்தது சார். நீ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவ்வளோ பிரச்சனையை பார்த்தலான்னு கேட்டேன். ஆமா, இப்படிதான் ஒவ்வொரு மனிதர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தினம் தினம் சந்திச்சுட்டு இருக்கா அப்படின்னு அந்த டாபிக் எடுத்து ரொம்ப நேரம் பேசணும். எவ்வளோ பெரிய ஆச்சரியமா இருந்தது பாருங்க. ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா உண்மையாகவே ஒரு பெரிய பலன்கள். இது வரைக்கும் எந்த ஆன்மீக தகவல்லையும் இது பா பார்த்துருக்க மாட்டீங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி உங்கள் மனசு சங்கடமாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு உண்டியல் வச்சு இன்னைக்கு சின்ன சின்ன விஷயத்துலையும் இறைவன்ட்ட நீங்கள் சொல்லிட்டு, ஏன்னா நம்மளுடைய நிறைய பேர் என் அப்பன் முருகன்னுவாங்க, என்னோட அப்பா சிவபெருமான்னுவாங்க.
இப்படி பெருமாளையும் பெருமானையும் முருகப்பெருமானையும் நம்ம குடும்பத்துல அவர் இருக்கங்காட்டி தான் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி வேண்டி அந்த மாதிரி உங்க குலதெய்வத்துக்கும் உங்க இஷ்ட தெய்வத்துக்கும் நீங்க இப்படி போட்டுட்டு அப்புறம் இந்த கோயிலில் போய் உண்டியலில் போட்டுடலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவர் பார்த்துப்பாருன்னு விட்டுட்டு போயிடுங்க, அவ்வளோதான். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம். இன்னைக்கு ஆன்மீக தகவலில் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரவர். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer. நோட் பண்ணிக்க வேண்டியது காசி யாத்திரை. இந்த காசி யாத்திரை மார்ச் மாதம் இருக்குது. முன்பதிவு பண்ண கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அவங்க டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. If you are interested immediately you can book it. Thank you. நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய Magesh Iyer.